மிதுனராசி என்பவர்களுக்கு உபய லக்னக்காரர் என்று சொல்லக்கூடியவர் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இதெல்லாம் உபய லக்னம். இந்த உபய லக்னத்திற்கு அதாவது குரு பகவானும் புத பகவானும் பாதகாதிபதி, சமசப்தமான அதிபதி, ஏழாம் அதிபதி பாதகாதிபதி. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரன் குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சமகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக இந்த அற்புதமான வைகாசி மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பு மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு அதாவது குரு பகவான் 12ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்தார். இது வரைக்கும் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்த குரு பகவான் எங்கே இருக்கிறாருன்னா, இப்போது மே 1ஆம் தேதியிலிருந்து பார்த்தோம்னா நமக்கு 12ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். அப்போது 12ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது நல்லதா அண்ணா? மிதுனராசி என்பவர்களுக்கு 7ஆம் அதிபதி பாதகாதிபதி 10ஆம் அதிபதியும் கூட. அப்போ 10ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் 12ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார்னா தொழிலின் மீது கவனம் தேவை. இது வரைக்கும் மிதுன ராசி என்பவர்களுக்கு குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்தார். அப்போது லாபஸ்தானத்தில் இருக்கும்போது அந்த குரு பார்வை என்று சொல்லக்கூடிய ஒரு தன்மை கிடைக்கும். இப்போ 12ஆம் இடத்துல வரும்போது மறையக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். குரு மறைந்தால் நல்லதா அப்படின்னா ஒரு சில காலகட்டத்தில் குரு மறைவது தவறானதாகும். ஆனால் மிதுனராசி என்பவர்களுக்கு ஒரு சில யோகங்களையும் அவர் செய்வார். மறைந்த குரு நிறைந்த பலன்களை தரக்கூடியவராக. ஏன் அப்படின்னா மிதுனராசி என்பவர்களுக்கு உபய லக்னக்காரர் என்று சொல்லக்கூடியவர் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இதெல்லாம் உபய லக்னம். இந்த உபய லக்னத்திற்கு அதாவது குரு பகவானும் புத பகவானும் பாதகாதிபதி, சமசப்தமான அதிபதி, ஏழாம் அதிபதி பாதகாதிபதி. அதனால் இந்த கோச்சார ரீதியாக வரக்கூடிய குரு பகவான் 12இல் மறைவது அவர்களுக்கு ஒரு நல்பலனை தருமா அப்படின்னா இல்லை, ஒரு சின்ன சின்ன பாதிப்பை தரக்கூடியதாக இருக்கும். இருந்தாலும் சில நேரங்களில் அது யோகமாகவும் அமையக்கூடியதாக இருக்கும். அதனால் நம்ம உடனே குரு மறைஞ்சிட்டாரே, எனக்கு பலம் இல்லை, பலவீனம் அப்படி என்று சொல்வதை நாம் தவிர்க்க வேண்டும். அப்போ இங்கே குரு மறையலை. அப்போ அவர் 12ஆம் இடத்தில் சுபஸ்தானத்தில் சுப விரயஸ்தானத்தில் அமர்கிறார். அப்போ விரயஸ்தானம் 12ஆம் இடம் விரயஸ்தானம், சுப விரயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அதிகாரத்தை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். இப்போ விரயம் கொடுக்கணும். குரு பகவான் பாதகாதிபதி, அவர் பாதகமான விஷயங்களை செய்யாமல் நமக்கு விரயத்தை கொடுக்கணும். அது விரயத்தை எப்படி கொடுப்பார்னா சுப விரயத்தை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். அதனால் இந்த காலகட்டத்தில் நாம் அற்புதமான ஒரு சில வழிபாட்டின் மூலியமாக நமக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் பெற முடியும். இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு 10ஆம் இடத்தில் உச்சி சிந்தனை ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான இடத்தில் செவ்வாய் 6ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். ராகு பகவான் இருக்கார். மிதுன ராசிக்காரர்களுக்கு ராகு பகவான் ஒரு பலத்தை தருவார். 10இல் ராகு இருப்பது ஒரு அற்புதத்தை தரும். செவ்வாய் ராகு சேர்க்கை அப்போ இங்கே ஒரு கடினத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். அப்போ உச்சி சிந்தனை ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடியவர் தொழில்காரகன் மறைகின்றார். லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி மறைகின்றார். அப்போ இந்த இடத்துல பொதுவாக ஜனன ஜாதகத்தில் தான் நம்ம 7ஆம் அதிபதி தொழில்காரகன் இதெல்லாம் பார்க்கணும். கோச்சார ரீதியாக குரு பகவான் அப்போ இருந்தாலும் அந்த குரு அந்த 7ஆம் அதிக்கு உண்டான குரு பகவான் தான் கோச்சார ரீதியாக அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா இங்கே நமக்கு 12ல் மறைகிறார். தொழில்காரகனாக வரக்கூடிய இருப்பவர் தான் குரு பகவான். அவர் 12ல் மறைக்கிறார். அதில் தொழில் மீது கவனத்தை செலுத்த வேண்டும். நண்பர்கள் மீது கவனத்தை செலுத்த வேண்டும். நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் மீது கவனத்தை செலுத்த வேண்டும். இந்த இடத்துல நமக்கு தைரிய வீரிய ஸ்தானங்கள் எங்கே இருக்குது அப்படின்னா 12ல் போய் மறைகிறார். அப்போ தைரிய வீரியங்கள் நமக்கு ஒரு விதமான ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை. குரு பகவான், சூரிய பகவான், சுக்கிர பகவான் நமக்கு வந்து 5ஆம் அதிபதியாக வரக்கூடிய 12ல் இருக்கிறார். அப்போது இந்த இடத்துல நமக்கு சுப விரயங்களை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். சுப விரயங்கள், விரயம்தான். என்னென்ன விரயம் ஆகும் அப்படின்னா நமக்கு விரயம் நடக்கணும், சுப விரயமாக நடக்கணும். கல்யாணம் நடக்கலாம், வீடு மனை வாங்கலாம், வசதி வாய்ப்புகள், கார் வாங்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நாம் செய்வதன் மூலியமாக விரயங்கள் நமக்கு அதன் மூலியமாக நடக்கக்கூடியதாக இருக்கும். உடலின் மீது கவனத்தை செலுத்தக்கூடியதாக இருக்கும். புத பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா லக்னாதிபதி புத பகவான் செவ்வாயோட வீட்டில் இருக்கிறார். அப்போ அந்த செவ்வாய் வீட்டில் புதன் இருக்கும்பொழுது ஒரு கடுமையை உணரக்கூடிய ஒரு ஸ்தானமாகும். அப்போ மிதுன ராசி என்பவர்களுக்கு ஒரு கடுமையான ஒரு சூழல் நடக்குமா அப்படின்னா இந்த இடத்துல சுகஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சாரிக்கிறார். சுகஸ்தானம் சுகங்கள் அப்பப்போ கெடுக்கும். இந்த இடத்துல குரு கேது தொடர்பு, சுக்கிர கேது தொடர்பு, சூரிய கேது தொடர்பு நடக்கிறது. அதனால் இந்த தைரியமின்மை நடக்கக்கூடியதாக இருக்கும். உடல் மீது கவனத்தை செலுத்த வேண்டும். லக்னத்துக்கு 9ஆம் இடத்தில் ராகு பகவானுக்கு 9ஆம் இடம் ராகு பகவான் அமரும்போது 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் சனி பகவானை தொடக்கூடியவராக இருப்பார். அப்போ சனி பகவான் ராகு பகவான் சேர்க்கை இந்த ஜாதகருக்கு யோகத்தை பாக்கியத்தை பலத்தை தருமா? அவருடைய ஜனன ஜாதகத்தை பொறுத்து அவர்களுக்கு பலன்கள் மாறக்கூடியதாக இருக்கும். எல்லாருக்குமே ஒரே பலன் அமையுமா அப்படின்னா அமையாது. இது ராசிக்காரர்களுக்கு நாம் சொல்லக்கூடிய ஒரு பலன். மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த ஒரு அற்புதம் பலனை தரக்கூடியதாக இருக்கும். அப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு இது முழுமையாக நடக்குமா அப்படின்னா ஜனன ஜாதகத்தில் அவர்களுக்கு எந்தெந்த கோச்சார கிரகங்கள் என்னென்ன மாதிரிலாம் எப்படி இருக்கிறாரோ அதுக்கேற்றவாறு அவர்களுக்கு உண்டான பலாபலன்களை அமைக்கக்கூடியவர்கள். இப்போ லக்னத்துக்கு 4ல் கேது பகவான் இருக்கிறார். கேது பகவான் இப்போ +2 படித்தவங்கள்லாம் நமக்கு உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னும் போது அவர்களுக்கு லக்னத்துக்கு 4ல் கேது பகவான் இருக்கும்போது அந்த 4ஆம் ஸ்தானம் கல்வி, உயர்கல்வி ஸ்தானம். அந்த உயர்கல்வி ஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கும்போது ஒரு தடையை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். அவர் சிறு சிறு பரிகாரங்களை செய்யணும், அந்த தடைகள் விலகக்கூடியதாக இருக்கும். அவர்கள் நினைத்த படிப்பை படிக்கக்கூடியதாக இருக்கும். குரு கேது தொடர்பு நடக்கிறது, குரு சுக்கிர சேர்க்கை குரு சுக்கிர சேர்க்கை நடக்கிறது, சுக்கிர கேது தொடர்பு நடக்கிறது.
அவர்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தர நாம் அற்புதமான ஒரு சில பரிகாரங்கள் மேற்கொள்ள வேண்டும். என்ன பரிகாரம்? சிவ பரிகாரங்களை மேற்கொள்ள வேண்டும். சிவ வழிபாடு, தைரிய வீரியங்கள் கிடைக்கணும். அந்த சிவ வழிபாட்டில் நம்ம என்ன பண்ணணும்னா பாடல் பெற்ற சிலங்களுக்கு போகணும். பாடல் பெற்ற சிலங்களுக்கு போய் சிவனுக்கு அபிஷேக அலங்காரங்கள் நம்மால் முடிந்தது. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சிவ வழிபாட்டை பண்ணணும். அந்த சிவன் கோவிலில் இருக்கிற பெருமாளை வழிபட வேண்டும். அப்படி பண்ணும்போது நமக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். தொழில் ஸ்தானம் நமக்கு மேலோங்கி வரக்கூடியதாக இருக்கணும். தொழில் நம்மளுக்கு அபிவிருத்தியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். ராகு பகவான் அபிவிருத்தியை கொடுப்பார். செவ்வாய் ராகு சேர்க்க போராட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதனால் தொழில் மீது நமக்கு அதீத கவனத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தொழில் அதீத கவனம் தேவை. நமக்கு யோகமும் பாக்கியமும் பலம். வாக்கு ஸ்தானம், வாக்கு நமக்கு எப்படி இருக்கும்? சுக்கிரன் அதாவது சந்திரன் உச்சமாக இருப்பார். வாக்கு ஸ்தானாதிபதி குருவோட சிறப்பு, குரு சந்திரன் சொன்னதை நாம் அழுத்தம் திருத்தமாக சொல்லக்கூடியவராக இருப்பார். அதனால் அந்த அழுத்தம் திருத்தமாக சொல்லும்போது மென்மையாக சொல்லக்கூடியதாக இருக்க வேண்டும். நம்ம மென்மையாக சொல்லும்போது அங்கே போராட்டங்கள் இருக்காது. ஏன்னா தைரிய வீரியங்கள் நமக்கு யோகத்தை பாக்கியத்தை பலத்தை தர நாம் மென்மையான வாக்கை கையாள வேண்டும். பொதுவாக மிதுன ராசிக்காரர்கள் மென்மையான பேச்சுக்கு உண்டானவர்கள் தான். ஏன்னா சந்திர பகவான், சந்திரன் அங்கே உச்சமாக இருக்கார். மென்மையான ஒரு தன்மை தான் இருக்கும். இருந்தாலும் குரு சந்திர யோகம் அப்போது நம்ம கண்டிஷனாக பேசக்கூடிய ஒரு தன்மை வரும். அதனால் அங்கே கண்டிஷனாக பேசுங்க, அதே நேரத்தில் மென்மையாக பேசுங்க. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தர சிவ வழிபாடை மேற்கொள்ளுங்கள். ஒரு அற்புத பலனை தரக்கூடியதாக அமையும்.